அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மனக்குழப்பங்கள் அகல யாரை வணங்க வேண்டும், என்னென்ன மாதிரி எளிய பரிகாரங்கள் மேற்கொள்ள வேண்டும், மனோகாரகனான சந்திர பகவான் நம் ஜாதகத்தில் என்ன மாதிரியாக இருந்தால் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், எந்த மாதிரி இருந்தால் மன தைரியமாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நம் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் நம் சேனலில் தொடர்ந்து வரும். நவகிரகங்களில் மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சந்திர பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனுக்கு அடுத்தபடியாக தனி முக்கியத்துவம் பெற்ற கிரகம் இந்த சந்திர பகவான். அமாவாசை நாள் தவிர மற்ற அத்தனை நாள்கள்லையும் வளர்பிறையாகவோ தேய்பிறையாகவோ சந்திரன் வந்து தெரிவார். சூரியனும் சந்திரனும் தான் ஒளி கிரகங்கள். அந்த நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகங்களும் அந்த ஒளி கிரகங்கள் தான். இப்போ சந்திர பகவான் பாற்கடலை கடையும் போது சந்திரனோட அந்த பிரகாச ஒளி தேவர்களோட கண்களை கூச வச்சிருச்சான். அதனால தான் அன்று முதல் சந்திரனை ஒரு கிரகமாக அறிவித்து அதனை சிவபெருமான் தலையில சூடிக்கொண்டாரு. அதனால தான் சந்திரசேகரன் அப்படின்னு சிவபெருமானுக்கு பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் ரொம்பவே இளமையானவர், ரொம்பவே அழகானவர் சந்திரன். ஒருவரது ஜாதகத்தில் சந்திரன் பலன் குறைந்திருந்தா அல்லது பகை கிரகத்தோட சேர்ந்திருந்தா மனக்குழப்பங்கள், மனநோய், மற்றவர்களோட ஒத்துப்போகாத நிலை இதெல்லாம் வந்து ஏற்படும். அது மட்டுமின்றி அவர் நினைக்கிறது தோல்வி அடையக்கூடியது, அனுகூலமில்லாத ஒரு பலன்கள் அவங்களுக்கு வரும். சந்திரன் கோச்சார ரீதியாக ஒன்று, மூன்று, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று இந்த ஸ்தானங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். சந்திரன் ஜென்ம ராசிக்கு ஒருத்தரோட ஜாதகத்தில் எந்த ராசியில் சந்திரன் இருக்கோ அந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரும்போது நாம் அதை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன் மனோகாரகன், மனதிற்கு தொடர்புடையவன் அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். சந்திரனோட இந்த கோச்சார சந்தா சஞ்சாரத்தை கொண்டுதான் ஜோதிடர்கள் தின பலன்களை வந்து கணிக்கிறாங்க. ஒருவருக்கு சந்திர திசை பத்து வருஷங்கள் வரும். இந்த சந்திரனோட நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அவை என்ன அப்படின்னா ரோஹிணி, ஹஸ்தம் மற்றும் திருவோணம். சந்திரன் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டே கால் நாட்கள் சஞ்சாரம் செய்வார். ராசி மண்டலத்தை சுற்றி வர இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும். சூரியன் சந்திரன் ஆகிய இருவரும் இணைந்திருக்கும் நாளை தான் வந்து அமாவாசை அப்படிங்கிறோம். சூரியனுக்கு ஏழில் சந்திரன் இருந்தது அப்படின்னா அது பௌர்ணமி. ஒருவரோட ஜாதகத்தில் ஒரே கட்டத்தில் சூரியனும் சந்திரனும் இருந்தது அப்படின்னா அவர் அமாவாசை நாளில் பிறந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். சூரியனுக்கு ஏழில் பௌர்ணமி ஏழில் வந்து சந்திரன் இருந்தது அப்படின்னா அவர் பௌர்ணமி நாளில் பிறந்திருக்காரு அப்படிங்கிறது இது அப்படிங்கிறது உண்மை. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போது சந்திரனால் உண்டாகும் நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, தூக்கமின்மை, சோம்பேறித்தனம், மனநிலை பாதிக்கிறது, மஞ்சள் காமாலை வர்றது, உணவு சம்பந்தமான நோய்கள், உணவு செ செரிக்காமல் இருக்கிறது, குடலில் பிரச்சனைகள் வர்றது, தைரியம் இல்லாமல் இருக்கிறது, முக்கியமாக அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறது, அப்புறம் தண்ணீர் மூ மூலம் கண்டம் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திரன் கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு அடிக்கடி நடக்கக்கூடும். வளர்பிறை சந்திரன் வளமான யோகத்தை தருவது தருவார். அதே போல் தேய்பிறை சந்திரன் அந்த மாதிரி வந்து சிறப்பான யோகத்தை தர்றதில்லை. ஒருத்தரோட ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்ததுன்னா ஜாதகருக்கு தேய்பிறை சந்திரன் கஷ்டங்களை தரக்கூடியதாகவும் வளர்பிறை சந்திரன் நல்ல யோகங்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ சந்திர சந்திரனுக்கு வந்து முக்கியமான இரண்டு கோவில்கள் இருக்குது. எந்த இரண்டு கோவில்களுக்கு சென்றால் சந்திரனுக்கு ரொம்ப பரிகாரமாக இருக்கும் அப்படின்னா, திங்களூர் திங்களூரில் உள்ள கோவிலும் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலும் வந்து சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகிறதுக்கு பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அடுத்து வந்து பௌர்ணமி விரதம் இருக்கிறது சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகிறதுக்கு சிறப்பான பலன்கள் தரும். சத்யநாராயண பூஜை செய்கிறதும் நன்மை பயக்கும். அது மட்டுமின்றி அம்மன் கோவில்களில் மாலை நேர வழிபாடு நடக்கும்போது போய் நாம் அதில் கலந்துக்கிறது, நாமளே அதுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து வணங்கி வர்றது அம்மன் கோவில்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பக்தர்களுக்கு, ஏழைகளுக்கு தயிர் சாதம் கொடுக்கறது, கல்கண்டு சாதம் கொடுக்கறது, பழங்கள் எல்லாம் கலந்து சாதம் கொடுக்கறது, இவைகளும் எளிய பரிகாரம். சந்திரனுக்குரிய பச்சரிசியில் சாதம் செய்து நம்மளும் சாப்பிட்டுட்டு பிறருக்கும் வந்து அதை நம்மளும் சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு பிறருக்கும் அதை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல நல்லது. இதை வந்து முக்கியமாக திங்கட்கிழமை தோறும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக ராசியில் பிறந்தவங்க, அதே போல் இரண்டாம் நியூமராலஜி படி இரண்டாம் நம்பர் வர்றவங்கெல்லாம் வந்து திங்கட்கிழமையில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இந்த சந்திரனோட ஆதிக்கம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடும். இவங்க முத்து மாலை அணிந்து கொள்றதும் சந்திர பகவானோட அருள் வந்து ரொம்ப அதிகம் கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பரிகாரமாக அமையும். இவங்களுக்கு வந்து வெள்ளை நிற துணி அணிகிறதும் இவங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடும். மனசாந்தி கிட்டும், சந்தோஷம் கிட்டும். இருக்கும் மனநிலையில் இருக்கு வர குழப்பங்களும் பிரச்சனைகளும் எதையுமே வந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வருதுன்னு பயப்படுறவங்க இந்த எளிய பரிகாரங்களை நம்ம வீட்டில் தினமும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரியான பரிகாரங்களை செய்கிறதுக்கு வந்து மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெறலாம். மீண்டும் இன்னும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.